தர்மபுரியில் அரசு பேருந்து நடத்துனர் செய்துள்ள செயல் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்றுள்ளது. சீட்டில் பெண்கள் அமர்ந்திருக்க பேருந்திற்குள் இடம் இருந்த போதும் சீருடையில் பள்ளி மாணவர்கள் பஸ் எடுக்கும் முன்பு படிக்கட்டில் தொங்கியபடி பந்தாவாக பயணம் செய்ய நின்றுள்ளனர். இதை கவனித்த அந்த அரசு பேருந்து நடத்துனர் பஸ்ஸை விட்டு இறங்கி வந்து மாணவர்களை உள்ளே போகும்படி அறிவுறுத்துகின்றார். அடுத்து அடுத்து என்ன நடக்கின்றது என பாருங்கள். விழுந்து ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்க அப்பா அம்மாவுக்கு புள்ள வருமாடா? இல்ல விழுந்து கைகால் போச்சுன்னா ஆயுசுக்கும் நீ கழுவுற கையில தான் சாப்பிடணும். நீங்க உள்ள போனாதான் நான் பஸ்ஸை எடுப்பேன் என நடத்துனர் கூறுகின்றார். ஆனால் அந்த மாணவர்கள் திமிராக பஸ் படிக்கட்டில் கம்பியை பிடித்துக் கொண்டு நின்று கொண்டு அவருக்கு போஸ் கொடுக்கின்றனர். இதை பார்த்த அங்கிருந்த பள்ளிக்கூடத்திற்கு போகாத ஒரு வாலிபர், ஏண்டா இவ்ளோ சொல்றாங்க, அவர்கிட்ட திமிரா பேசிட்டு இருக்கீங்க, உள்ள போங்கடா என சத்தம் போடுகின்றார். அப்போதும் அந்த மாணவர்கள் கேட்கவில்லை. தெனாவட்டா தலையை கோதிவிட்டு கொண்டு படிக்கட்டிலேயே நிற்கின்றனர். டேய் உள்ள போங்கடா என அங்கிருக்கும் அனைவரும் கூறுகின்றனர். அப்படியும் அவர்கள் கேட்கவில்லை. கடைசியில் நடத்துனர், நீங்க உள்ள போனாதான்டா நான் வண்டியை எடுப்பேன், எவ்வளவு நேரம் தான் நீங்க இப்படியே நிப்பீங்கன்னு பாக்குறேன் என கூறி அவர்கள் உள்ளே செல்லும் வரை அவர் வண்டியை எடுக்கவில்லை. நடத்துனரின் இந்த செயல் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்று மீண்டும் வைரலாகி வருகின்றது.